இன்றைய ராசி பலன் வாசிப்பது உங்கள் லூனா. மேஷம், பௌர்ணமி அன்னைக்கு மொட்டை மாடியில முட்டி போட்டு மூக்க நோண்டிட்டு நிலா பார்த்து ஊனு உழ விட்டீங்கன்னா உங்க பிரச்சனை தீரும். ரிஷபம், பதினாறு நாளைக்கு பச்சை தண்ணியில குளிச்சு பச்சை சட்டி போட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனை நிவர்த்தி அடையும். மிதுனம், காக்கா சாப்பிட்டு மிச்சம் வச்ச எச்ச சோற டெய்லி காலையில சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை கலகலன்னு இருக்கும். கடகம், காது குழந்தை பட்ஸ் எடுத்து அந்த பஞ்சில திரி போட்டு விளக்கேத்தி வந்தீங்கன்னா வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். சிம்மம், நரமுடி இருக்கிற நாலு நாய்க்கு நேச்சுரல் ஹேர் டைவிங் அடிச்சு விட்டீங்கன்னா வாழ்க்கை நலமா இருக்கும். கன்னி, பப்ளிக் டாய்லெட்ல இருந்து வெளியே வர்றவங்கள பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டு வந்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். துலாம், அதிகாலையில எழுந்திருச்சு மூணு நாள் துவைக்கிற சாக்ஸ மோந்து பார்த்து வந்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். விருச்சகம், வழுக்கையா இருக்க பன்னெண்டு பேருக்கு சீப்பு வாங்கி சீவு கொடுத்தீங்கன்னா அவங்க வழுக்க மாதிரி உங்க வாழ்க்கையும் ஷைன் ஆகும். தனுசு, பாவக்காவும் வேப்பிலையும் சேர்த்து பாயாசம் பண்ணி குடிச்சு வந்தீங்கன்னா வாழ்க்கை இனிமையா அமையும். மகரம், காலையில எழுந்து மாட்டு கோமியத்தை மடக்கு மடக்குன்னு குடிச்சு வந்தீங்கன்னா வாழ்க்கை மலரும். கும்.